Welcome to ருசி சாப்பிடுங்க வீடியோஸ். டுடே எனக்கு பிடிக்காத சமையல், எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும். ஆளு விடுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ லேடிஸ்க்குன்னே ஸ்பெஷலாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். உடம்புக்கு இந்த உளுந்தங்களி, அதுவும் கருப்பு உளுந்தங்களி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த். உளுந்துலேயே வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து ரெண்டும் இருக்கும். ஆனால் கருப்பு உளுந்து வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. அதை நம்ம மாதத்துக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ சேர்த்துக்கிட்டே இருக்கிறது, அதுவும் லேடிஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை நம்ம எப்பயுமே உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி, இதே இதில் வந்து நம்ம அந்த உருண்டை பிடிச்சி வெல்லம்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி கூட சாப்பிடுவாங்க அந்த கிராமத்தில். அதெல்லாம் நம்ம மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொஞ்சம் சிரமம் பார்க்காம சாப்பிட்டா இந்த சிசரிங் பண்ணுற லேடிஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் எல்லாத்துக்கும் நல்லது. உளுந்தை இது மாதிரி நல்லா இது மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. லைட்டாக, ரொம்ப செவக்கக்கூடாது, லைட்டாக செவக்க இது மாதிரி வறுத்துட்டு அதை மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சுக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்தை மிக்சி ஜாரில் இது மாதிரி நைஸாக அடிச்சுக்கலாம். வாசனைக்காக ஒரு 5 ஏலக்காய் சேர்த்து அதையும் அடிச்சுக்கலாம். இப்போது நம்ம வெல்லம் வந்து அதை நம்ம உடச்சி பொடி பண்ணிவிட்டு, பொடி பண்ணியே விற்கிது வெல்லம், அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை கருப்பட்டி சேர்த்து பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மண்டை வெல்லம் இருந்துச்சு, மண்டை வெல்லத்தில் தான் நான் பண்ணேன். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதை பொடி பண்ணிவிட்டு 1 கப் உளுந்துன்னா 2 டம்ளர் தண்ணி அளவு இது தான். வெல்லம் கரைஞ்சால் போதும், கொதி வந்தால் போதும். நீங்கள் கம்பி பதம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கொதி வந்தால் போதும். அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி டஸ்ட்டெல்லாம் எடுத்துடலாம். இப்போல்லாம் டஸ்ட்டே வர்றதில்ல, வெல்லத்தில் டஸ்ட்டே இல்லை இப்போல்லாம். ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக வெல்லம்லாம் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் கூட இல்லை. நம்ம இது மாதிரி கரைஞ்சால் மட்டும் போதும். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தில் அதிகமான புரதச்சத்து, நார்ச்சத்து இதெல்லாம் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. விட்டமின் பி சத்துக்கள் அத்தனையுமே இந்த கருப்பு உளுந்தில் இருக்குது. இது விட்டமின் சுரங்கம்னே சொல்லலாம். அவ்வளோதான், வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம உளுந்த பவுட்ரு, நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்தம் பவுட்ரை, பொடி பண்ணி வச்சுருக்க அந்த உளுந்தம் பவுட்ரை இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெள்ளைப்பாகு, இந்த பவுடர், கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாம் கட்டி விழாமல் சிம்மில், கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கட்டி விழாமல் நல்லா அதை கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேஸை பெருசாக்குனிங்கன்னா கட்டி விழும். சிம்மில் வச்சு பண்ணால் கட்டி விழாது. நல்லா இது ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அந்த கரண்டிலேயே நல்லா நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா இதை மாதிரி மிக்ஸ் ஆகணும்.
இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ், அப்புறம் ஏஜ் அட்டன் பண்ணுற இப்போ பொண்ணுங்கள்லாம் ரொம்ப சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ்க்கும் நல்லது. ஒரு கப் இது மாதிரி கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கப் பச்சரிசி மாவு அதையும் சேர்த்துக்கோங்க. வறுத்து அரைச்ச பச்சரிசி மாவு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. புழுங்கரிசியும் சேர்க்கலாம், ரெண்டுமே சேர்க்கலாம், ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். பச்சரிசி கொஞ்சம் நம்மளுக்கு இது மாதிரி கிண்டுறப்ப கொஞ்சம் இலகும், அதாவது கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். அது சொல்ல தமிழில் வரல, லூஸ் ஆகும். அப்போ ஈஸியாக உங்களுக்கு கிண்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அதே புழுங்கல் அரிசினா கொஞ்சம் நம்மளுக்கு கட்டி அதிகமாக விழும். அதனால் கொஞ்சம் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், அந்த கட்டியெல்லாம் கரைச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் பச்சரிசி மாவு பெஸ்ட். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோ இந்த கருப்பு உளுந்தில் வந்து அதிகமான விட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நம்ம டெய்லியுமே இதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட நம்ம இந்த கட்டியெல்லாம் கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயை வந்து அந்த உளுந்து வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி அல்வா செய்கிறப்ப நெய் இழுக்குமோ அது மாதிரி தான் அப்படியே அது குடிச்சிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா அந்த நல்லெண்ணெய் உரிய உரிய கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பதம் உங்களுக்கு தெரியும். நல்லெண்ணெய் ஊற்ற ஊற்ற ரொம்ப நல்லதான். நல்லெண்ணெய் உடம்புக்கு குளிர்ச்சி, ரொம்ப அதிகமான குளிர்ச்சி. இந்த உங்களுக்கு வந்து கருப்பு உளுந்தில் உங்களுக்கு டிப்ஸ், ஒரு 2 வீடியோவில் டிப்ஸு சொல்ல முடியல, சொல்கிற மாதிரி வீடியோ இல்லை, அதனால் சொல்லலை நான். கருப்பு உளுந்தில் ஊற வச்ச கருப்பு உளுந்தை நம்ம இட்லி மாவு ஆட்டுறதுக்கு ஊற வச்சுக்குவோம். வாரம் ஒரு முறை ஊற வைப்போம். அந்த உளுந்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, கருப்பு உளுந்து கிடையாது, வெள்ளை உளுந்து. கருப்பு உளுந்து ஃபேஸுக்கு போட வேணாம், வெள்ளை உளுந்து. அதில் பாலோடு சேர்த்து உளுந்தை அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிங்கன்னா, வாரம் ஒரு முறை பண்ணிங்கன்னா ஸ்கின் நல்லா டைட்டாக இருக்கும். உளுந்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. நம்ம கருப்பாக இருக்க பொண்ணுங்க கருப்பாக இருக்கீங்கன்னு கவலையே பட வேண்டாம். வாரம் ஒரு முறை உளுந்தோட பாலை மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் போட்டுட்டு வாங்க. ஃபேஸ் சூப்பராக நல்லா ப்ரைட்டாக நல்லா கலராக எல்லோரும் உங்களை சைட் அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த அளவுக்கு நம்ம அந்த உளுந்தங்களி வந்து வாணலில் ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு சுருண்டு திரண்டு பிறண்டு இப்படி வரும். ஃபைனலாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இது மாதிரி நல்லா ஃபைனலாக இப்படி உருண்டு வந்துச்சுன்னா அவ்வளோதான், உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு தனியாக கொஞ்சம் கூட வானலில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் வந்து அது ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கணுன்னா அப்படி தண்ணியில் கை வச்சுட்டு அதை இப்படி தொட்டு பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இது மாதிரி தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாது. அப்போ உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த உளுந்தங்களியை சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக லேடிஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஓடி ஆடி நம்ம வந்து வேலையெல்லாம் செய்கிறதுக்கு, நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த உளுந்தங்களி நம்ம பாட்டி அம்மா அவங்களாம் ஸ்ட்ராங்காக இருந்ததுக்கு காரணமே இது மாதிரி உளுந்தங்களி செஞ்சு சாப்பிட்டு தான் அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக அவங்கெல்லாம் வந்து வீட்டு வேலையும் செய்வாங்க, வயல் வேலைக்கும் போவாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. 10 குழந்த 12 குழந்தைய ஈஸியாக பெற்று போடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த உளுந்தங்களி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். Thank you.
Thank you. Thank you for வாட்சிங்.